வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு செயலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை காண்பீர்கள். பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய வெற்றியடையும் நாளாக இருக்கும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு இன்று பொருளாதாரத்திலும் சில பின்னடைவுகளை சந்திக்க நேரிடலாம். இன்று நாள் முழுவதுமே மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வதும் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருநாளாகவே சொல்லிவிடலாம். காரணம், காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மனநிறைவும் மகிழ்ச்சி தருவதோடு பல நாள் ஆசை ஒன்றை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று குடும்பத்திலும் உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் காரியங்கள் பலரால் போற்றப்படுவதோடு இன்று உங்களுக்கென்று ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் ஏற்படும் நாள். பல நாளாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று பிரயாணத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று ஒரு குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றங்கள் ஏற்படுவதோடு இன்று பொருளாதாரத்திலும் சில நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். இன்று பொருளாதார விஷயத்தில் மிக கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பு கிடைப்பதோடு குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றத்தையும் சந்திப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு இன்று நல்ல செய்தி வருவதோடு ஒரு ஏற்றத்தையும் சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் ஆசைகள் நிறைவேறுவதோடு இன்று தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று எந்த ஒரு வேலையையும் மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்து செய்வதும் மிக தெளிவாக செய்து முடிப்பதால் இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எடு நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல லாபமும் வரவேற்பும் கிடைப்பதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். நீங்கள் செய்யும் காரியங்கள் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் நன்மை தருவதாக இருக்கும். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமாக இருக்கும் நாளாகவே இருக்கும். அதிக உழைப்பு போட்டு இன்று மதியத்திற்கு பிறகு ஓரளவு நன்மை பெறுவதாக இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாகவே மாறக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுவதோடு நீங்கள் தொட்ட காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியடையும் நாள். இதுவரை தொழிலில் இருந்த தேக்க நிலை விலகுவதோடு இன்று பிரயாணத்தாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத பிரச்சனைகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். எந்த விஷயத்தை செய்யும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செய்வது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் அத்தியாவசிய பணிகளை செய்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். குடும்பத்திலும் பல நாள் இருந்த பிரச்சனைகள் விலகுவதோடு இன்று ஒரு ஏற்றமான சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.